வணக்கம் மக்களே, நம்ம இப்போ எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கோங்க. கோயம்புத்தூர் Global City பக்கத்துல இருக்கோங்க. ஸோ Global City எங்க அமைஞ்சிருக்குங்கிறத நம்ம ஃப்ரெண்டு கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம் வணக்கம் ஜி.
வணக்கம்.
நம்ம Global City எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு அவினாசி ரோட்டில் கருமத்தம்பட்டி, கருமத்தம்பட்டியில் தான் நம்ம Global City இருக்குது.
சரி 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 சரி
கருமத்தம்பட்டியில் எங்கே இருக்குன்னா Karumathampatti to Annur road, Annur ரோட்டில் கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் ட்ராவல் டைமில் காடுவெட்டிப்பாளையம் அப்படிங்கிற லொக்கேஷனில் தான் நம்ம Global City அமைஞ்சிருக்குங்க.
okay சரி. வீட்டை பத்தி இந்த ஃபுல் டீடைல்ஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா பிரதர்?
கண்டிப்பாக சொல்கிறேங்க சார். இது Global City வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக இருபத்தி ரெண்டு ஏக்கர் உள்ள ப்ராப்பர்ட்டி சார்.
சரி
நம்ம இதை நம்ம phase one, phase two, phase த்ரீயாக லான்ச் பண்ணியிருக்கோம்.
சரி
Already phase one, phase two complete ஆயிருச்சு. இப்போ தான் ஃபேஸ் த்ரீ லான்ச் பண்ணியிருக்கோம்.
சரிங்க சார். Okay sir.
அதனால தான் ஆல்ரெடி உள்ள நூறு வீடுகள் கம்ப்ளீட் ஆயிருக்கு. முப்பது வீடு குடி வந்துட்டாங்க.
சரிங்க சார். Okay sir.
Nearest நிறைய ஸ்கூல்ஸ் இருக்குது. எல்லா ஸ்கூல் வேணுமே இப்போ உள்ள வருது. ஆல்ரெடி நிலத்தண்ணி கனெக்ஷன் உள்ளே கொடுத்துட்டோம்.
சரிங்க சார். சரிங்க சார்.
இது இல்லாமல் உள்ள லேஅவுட்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மொத்தம் இருபத்தி ரெண்டு ஏக்கரில் பார்க் மட்டுமே ஒரு மூணு ஏக்கர் தனியாக பார்க் ஏரியா ஒதுக்கியிருக்கோம்.
Okay sir.
Park ஏரியான்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக குழந்தைங்க விளையாடுற மாதிரி வாக்கிங் ட்ராக்கு, குழந்தைங்க விளையாடுற மாதிரி எக்யூப்மெண்ட்டு, ஓப்பன் ஜிம்மு, இது இல்லாமல் கிரிக்கெட் விளையாடுற மாதிரி டர்ஃபு, ஃபுட்பால் விளையாடுற மாதிரி டர்ஃப், நல்லா பெரிய டர்ஃப் ஒன்று பண்ணி கொடுத்துருக்கோம்.
சரிங்க. ஓகே சார். சரிங்க. சரி.
இது இல்லாமல் இண்டோர் சட்டில் கோர்ட் பண்ணுறோம், வாலிபால் கோர்ட் பண்ணுறோம்.
ஓகே சார்.
இது இல்லாமல் மியாவாக்கி ஃபாரஸ்ட்னு சொல்லிட்டு அந்த மரங்கள்லாம் நிறையா வைப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு பார்க் ஏரியா ஒன்று உருவாக்குறோம்.
சரி. கண்டிப்பாக கண்டிப்பாக. சரிங்க சார்.
இது எல்லா அமிலிட்டிஸுமே லேஅவுட்குள்ளே இருக்குது.
இந்த லேஅவுட்குள்ளே இருக்குது.
இது இல்லாமல் காமனாக ஒரு லேஅவுட்னு எடுத்தால் ஒரு காமனாக ஒரு அமிலிட்டிஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. பெரிய ஆர்ச் ஒன்று, ஃப்ரண்டில் பெரிய ஆர்ச்சு, கிராண்டான ஆர்ச்சு, அதில் செக்யூரிட்டி கேபினோட கொடுத்துருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. சரிங்க சார். ஆ சரிங்க சார்.
டுவெண்ட்டி Four into seven மாதிரி கொடுத்துட்ருக்கோம்.
சரிங்க sir. Okay sir.
சைட்டை சுற்றி ப்ராப்பராக காம்பவுண்ட் வால், உள்ள ரோடு எல்லாமே நல்லா ஒய்டு தார் ரோடு.
Okay sir. ரோட்டில் தார் ரோடு போட்டு கொடுத்துருக்கீங்க.
அதோட ஃபீட் பார்த்தீங்கன்னா அறுபது அடி ரோடு, நாற்பது அடி ரோடு, முப்பத்தி மூணு அடி ரோடு, முப்பது அடி ரோடு, இந்த மாதிரி எல்லா வித்துலையுமே ரோடு வித் அவைலபிள் இருக்குது.
எல் எல்லாமே. Okay sir.
இது இல்லாமல் மழை தண்ணி ஓடுறதுக்கு ட்ரைனேஜ் வசதி கொடுத்துருக்கோம்.
Okay sir. Okay.
காங்கிரீட்டில் பண்ணியிருக்கோம். மெயினாக மழை தண்ணி ஓடுறதுக்கு ட்ரைனேஜ் வசதி பண்ணி கொடுத்துருக்கோம்.
Super sir, super sir. கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
இது இல்லாமல் ஓவர் ஓவர் ஹெட் டேங்க் பண்ணியிருக்கோம். One point two five litre lakhs இதில் கெப்பாசிட்டியில் பண்ணியிருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. டேங்க் வந்து பண்ணி கொடுத்துருக்கீங்க.
அந்த டேங்க்ல இருந்து ஒரு ஒரு சைட்டுக்கும் இண்டிவிஜுவலாக டேப் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம்.
ஓகே சார். கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
ஆல்ரெடி நிலத்தண்ணி கனெக்ஷன் உள்ளே வந்துருச்சு. இது இல்லாமல் நம்ம உப்பு தண்ணி கனெக்ஷனுக்காகவும் டேங்க் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சரிங்க சார். இஎம்ஐ பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம பண்ணிக்கலாம்?
இஎம்ஐ இங்கே நம்ம ஒரு எட்டாயிரம் ரூபா மாதம் இஎம்ஐ கட்ட முடியும் நம்மளால, நம்மளுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்னா கேரண்டியாக ஒரு ஒன்றரை சென்ட் இடத்த நம்ம பெல்ல கேரண்டியாக நாளைக்கே வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம்.
சரி. கண்டிப்பாக
இதே ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா, பதினாலாயிரம் ரூபா, பதினஞ்சாயிரம் ரூபா இஎம்ஐ பே பண்ண முடியும் அப்படின்னா ஒரு ரெண்டே முக்கால் சென்ட் இடத்த நம்ம வெளில ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ப்ளஸ் வீடாக போகிறோம், ஒரு பதினெட்டு லட்ச ரூபா வீடு போகிறோம் அப்படின்னா அதில் நம்ம மேக்ஸிமம் இஎம்ஐங்கிறது சேம் ஒரு பதினாலு ரூபா டு பதினஞ்சு ரூபா தான் மேக்ஸிமம் சிங்கிள் பெட்ரூமுக்கு இஎம்ஐ வரும்.
கண்டிப்பாக. இஎம்ஐ வருங்க. சரி.
ஒரு டபுள் பெட்ரூம் போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி நாலு ரூபா இருபத்தஞ்சு ரூபா மாதம் இஎம்ஐ கேரண்டிடாக வரும்.
கஸ்டமர் பார்த்தீங்கன்னா இனிஷியலாக எவ்வளோ அமௌண்ட் கொண்டு வந்தால் எங்கள் வீடோ இடமோ வாங்கலாம்?
இது எல்லாமே அவங்க ப்ரொஃபைலை பேஸ் பண்ணி, அவங்க எங்கே ஒர்க் பண்ணுறாங்க, என்ன சேலரி வாங்குறாங்க, அதை ப்ரொஃபைலை பேஸ் பண்ணி நார்மலாக கையில் ஒரு லட்ச ரூபா டு ரெண்டு லட்ச ரூபா இருந்தாலே மேக்ஸிமம் போதும்.
சரி
கேரண்டிடாக நாங்கள் மீதி அமௌண்ட் லோன் பண்ணி கொடுத்துருவோம்.
சரி
அதுக்கான இன்கம் ப்ரூஃப் மட்டும் அவங்க வர கிளைண்ட்டுக்கு இருந்தால் போதும் கேரண்டிடாக.
சரிங்க சார். இப்போ கஸ்டமர் நம்ம சேனலை பார்த்துட்டு வந்தாங்கன்னா ஏதாவது ஆஃபர் பண்ணி தருவீங்களா உங்க சைடு?
கண்டிப்பாக உங்கள் சேனல் நேம் சொல்லி கேட்டாங்கன்னா கண்டிப்பாக ஒரு சின்ன டிஸ்கவுண்ட் சேனல் பார்த்து வந்ததுக்காக தனியாக நம்ம கொடுக்கலாம் கேரண்டிடா.
கண்டிப்பாக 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 சார். கண்டிப்பாக. வந்து எத்தனை சென்ட்லேருந்து கொடுத்துட்டு இருக்கீங்க?
சைட் நம்ம பிரிச்சிருக்கிறது ஒன் பாயிண்ட் ஃபைவ் சென்ட்லேருந்து இருக்குது. ஒன் பாயிண்ட் ஃபைவ், ரெண்டே முக்கால், மூணு, மூன்றரை, அஞ்சு, ஏழு, பத்து சென்ட் வரையுமே சைட் அவைலபிள் இருக்குது அவைலபிள் இருக்குது.
சரிங்க ஜி. சரி. மூணு பத்து சென்ட் வரைக்குமே சைட் அவைலபிளாக இருக்குங்களா?
அதே மாதிரி இப்போ சைட்டு ஃபேஸ் த்ரீ லான்ச் பண்ணதுனால North facing, east facing, corner site இந்த மாதிரி ப்ரிஃபரன்ஸாக இருக்குது, நீட் இருக்குன்னா இப்போ அவைலபிள் இருக்குது.
ஆ
கரண்ட்ல இப்போ அவைலபிள் இருக்குது.
கரண்ட்ல அவைலபிள் இருக்கு.
கேரண்டீடாக கீழே வர நம்பருக்கு கால் பண்ண சொல்லுங்கள்.
கீழே வந்து சார் நார்த் ஈஸ்ட் ஃப்ளாட்டில் அவைலபிளாக இருக்குங்களா?
ஆமாம், இப்போ தான் சைட் லான்ச் பண்ணியிருக்கோம்.
ஓ, இப்போ தான் லான்ச் பண்ணியிருக்கீங்க.
அதனால் ஆமாம், அதனால் அவைலபிள், அதிக சைட் அவைலபிள்
கண்டிப்பாக. ஓகேங்க சார். சரிங்க சார். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீடு என்ன பட்ஜெட்டுக்கு கட்டுறோம், என்ன ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கட்டுறோம், இங்கே லேண்ட் என்ன காஸ்ட் போகுதுன்னு பற்றி பற்றி தெரிஞ்சுக்கலாங்களா?
கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். இங்கே நம்ம லேண்ட் காஸ்ட் வந்து ஒரு சென்ட் வந்து ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
சரிங்க சார்.
வீடுன்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்ரூம் பதினெட்டு லட்ச ரூபாய், பதினெட்டு லட்சம்.
சிங்கிள் பெட்ரூம் பதினெட்டு லட்சம்.
டபுள் பெட்ரூம் முப்பத்தி ஒரு லட்ச ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
த்ரீ பெட்ரூம் வச்சு நம்ம பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா ஒரு நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபாய் வரும்.
நாற்பத்தி ரெண்டு லட்சம். சரிங்க
எல்லாமே கஸ்டமைசர் தான், அவங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி தாராளமாக பண்ணிக்கலாம்.
சார். கண்டிப்பாக கண்டிப்பாங்க சார். சரிங்க சார். சரிங்க சார். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து கையில் கேஷாவோ இல்லை பேங்க் அக்கௌண்ட்டில் வாங்கினாவோ இங்கே பாசிபிள் பண்ணலாமா?
தாராளமாக பண்ணலாம். என்ன ரீசன்னா அது ப்ராப்பரான டிடிசிபி ரெரா அப்ரூவல் லேஅவுட். அதில் கேரண்டியில் இடத்துக்கு நான் seventy five to eighty percentage இடத்துக்கு மார்க்கெட் வேல்யூலேருந்து நான் லோன் பண்ணி கொடுக்குறோம்.
கண்டிப்பாக சார். இடத்துக்கு லோன் பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க.
இதே இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் போகிறோம், எக்ஸாம்பிளுக்கு பதினெட்டு லட்ச ரூபா வீடு பண்ணுறோம் அப்படின்னா இனிஷியல் கையில் ஒரு லட்ச ரூபா இருந்தாலே போதும்.
ஓகே சார். ஒரு லட்ச ரூபா இருந்தாலே போதும்.
ஒரு லட்ச ரூபா இருந்தாலே கேரண்டிடாக நம்ம குளோபல் சிட்டியில் ஒரு வீடு வாங்கிக்கலாம் கேரண்டிடாக.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. சரிங்க. இப்போ இந்த குளோபல் சிட்டியோட சைட்டுக்குள்ள பார்த்துருப்பீங்க, கிட்டத்தட்ட நூறு வீடுகள் இருக்குங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பது வீடுக்கு மேல குடியே இருக்காங்க. உள்ள ஸ்பெசிலிட்டிஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா இண்டிவிஜுவலா பார்க் இருக்குங்க. ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா நல்ல தண்ணி வாட்டர் உள்ளே ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப மெயினான ஏரியாவில் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பா இந்த மாதிரி லொக்கேஷனை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ மக்களே, வீடியோ பார்த்துருப்பீங்க. டோட்டலாக இருபத்தி ரெண்டு ஏக்கரில் நல்ல ஒரு பிரம்மாண்டமான ப்ராஜெக்ட்டுங்க. ஸோ கண்டிப்பாக நானே வந்து பார்த்து வியந்த அளவுக்கு இருக்குங்க. ஸோ கோயம்புத்தூர்ல அப்படிப்பட்ட ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கருமத்தம்பட்டி லொக்கேஷன்ல ரொம்பவும் மெயினான லொக்கேஷன்ல பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உள்ள வந்து பார்த்தீங்கனாலே தெரியுங்க, உள்ள பார்த்தீங்கன்னா நூறு வீடுகள் இருக்கு. ஸோ அதுல குடியிருக்கிற வீடுகளே முப்பது வீடுகள் இருக்கிறாங்க. ஸோ மெயினாக நல்ல தண்ணி வாட்டர் உள்ளே ப்ரொவைட் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ ஸ்பெசிலிட்டிஸும் பார்த்தீங்கன்னா நாற்பது அடி ரோட்ல தார் ரோடு, ஸோ ஸ்ட்ரீட் லைட் எல்லாமே பக்காவாக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி ப்ரைம் லொக்கேஷனை மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக நம்ம சேனலை பார்த்துட்டு வர்றவங்களுக்கு அவங்க ஒரு ஆஃபராக எதுவும் பண்ணித்தரேன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க இந்த வீடியோவை. கண்டிப்பாக ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு கால் பண்ணிக்கங்க. டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னோட லிங்க் எல்லாம், அந்த வீடியோவோட லிங்க் எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். நம்பர் கான்டாக்ட் நம்பர் இருக்குங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ தெரிஞ்சுக்க கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க.